அந்த வகையில் இன்றைக்கு அதே போல இங்கே தஞ்சையினுடைய பெரிய கோயில் என்று தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலகத்திலேயே அழைக்கப்படுகிற ஒரே கோயில் ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில் தான். அதற்கு பிறகு எத்தனை கோயில்கள் கட்டப்பட்டாலும் பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிற சிறப்பு நம்முடைய கலை கோயிலாக விளங்குகிற பெரிய கோயிலுக்கு உண்டு. ஆனால் அந்த பெரிய கோயிலின் நிழலில் தமுஎகச தன்னுடைய பேரணியை யாரை துவக்கச் சொன்னது என்றால், அங்கேதான் நம்முடைய தோழர் களப்பிரன் சொன்னது போல ராஜராஜன் சோழன் காலத்தில் ஏராளமான தேவரடியார்கள் என்று சொல்லப்பட்ட அந்த மரபிலே வந்த நம்முடைய அன்னையைத்தான் இன்றைக்கு கலை பேரணியை துவக்கச் சொல்கிறோம் என்றால் அதற்குள்ளே ஒரு பொருள் பொதிந்த செய்தி இருக்கிறது என்பதை நான் தோழர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இதே தஞ்சை மண்ணிலே தான் ஒரு வரலாறு உண்டு. வள்ளலார் கூட மனுமுறை கண்ட வாசகம் என்ற அந்த வரலாற்றை எழுதியிருக்கிறார். தமிழினுடைய முதல் உரைநடையாக வள்ளலாருடைய அந்த மனுமுறை கண்ட வாசகம் கருதத்தக்கது. ஏனென்றால் வள்ளல் பெருமானுக்கு இருக்கிற பல்வேறு சிறப்புகளோடு தமிழின் உரைநடையிலே இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிறோமே, மேடையிலே வீசுகிற மெல்லிய பூங்காற்றே என்கிற வாசகத்தை தந்தவர் வள்ளல் பெருமான் தான். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக என்கிற வார்த்தையை சொன்னவரும் வள்ளல் பெருமான் தான்.